இடி தாங்கி அல்லது மின்னல் கடத்தி எப்படி நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமா இருக்குன்னு நான் உங்களுக்கு எளிமையா சொல்றேன், கேளுங்க. பெஞ்சமின் பிராங்க்லின் கண்டுபிடிச்ச இந்த இடி தாங்கி அடிப்படையில ஒரு உயரமான கட்டிடத்தோட உச்சியில பொருத்தப்படுற கூர்மையான செம்பு கம்பிதான். வானத்திலிருந்து பயங்கரமான இடி மின்னல் வரும்போது அந்த அதிகப்படியான மின்சாரத்தை கட்டிடத்தை தாக்க விடாம இந்த கம்பி ஈர்த்து அது கூட இணைக்கப்பட்டுள்ள ஒரு தடிமனான ஒயர் வழியா பாதுகாப்பா தரைக்கடியில் புதைக்கப்பட்டிருக்கிற செப்பு தகடுக்கு கொண்டு போய் சேர்த்துரும். இதத்தான் நாம ஏர்த்திங்னு சொல்றோம். இதனால அந்த மின்னல் கட்டிடத்தையோ அங்க இருக்கிற மக்களையோ தாக்காம மின்சாரம் நேரா பூமிக்குள்ள போயிரும். இதனால தான் வானளாவிய கட்டிடங்கள், செல்போன் டவர்கள், கோவில்கள் மற்றும் தொழிற்சாலைகள்ல இத கட்டாயம் பயன்படுத்துறாங்க. ஒருவேளை இந்த இடி தாங்கி இல்லைனா மின்னல் நேரா கட்டிடத்தை தாக்கி தீ விபத்து ஏற்படலாம். சுவர்கள் இடிஞ்சு விழலாம். ஏன், வீட்ல இருக்கிற டிவி, ஃப்ரிட்ஜ் மாதிரியான பொருட்கள் கூட வெடிச்சு சிதற வாய்ப்பு இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா, இடி தாங்கிங்கிறது மின்னல் கிட்ட இருந்து நம்ம கட்டிடத்தையும் உயிரையும் விலை உயர்ந்த பொருட்களையும் காப்பாத்துற ஒரு முக்கியமான பாதுகாப்பு கருவி.